என்னுடைய வானத்திலே இருட்டிய நேரத்திலே
வெண்ணிலாவை காணவில்லை, விடிவிளக்கை ஏற்றி வைத்தேன்.
விளக்கேற்றி வைத்தவுடன்
வெண்ணிலாவும் வந்ததம்மா,
வெண்ணிலாவை
கண்டவுடன் வெண்ணிலாவும் தவித்ததம்மா. நிலவே வந்ததென்று நீ விளக்கை அணைப்பேனா, நெய் விளக்கு போதும் என்று நிலவைத்தான் வெறுப்பேனா.
நிலவே வந்ததென்று நீ விளக்கை அணைப்பேனா, நீ விளக்கு போதும் என்று நிலவை தான் வெறுப்பேனா.
இருகரை நடுவினிலே நதி போல் ஓடுகிறேன்,
நதி போல் ஓடுகின்றேன்,
இருகரை நடுவினிலே
நதி போல் ஓடுகின்றேன்.
விடுகதை நானாகி விடையைத்தான் தேடுகிறேன். இறைவா என் இறைவா, எனக்கு ஒரு பதிலை சொல் இறைவா. நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா? நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் சூழ வேண்டும், பொன்மகளும் மன்னவனும் பெரும் வாழ்வு காண வேண்டும். வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கணமாக.
அம்மா தண்ணி தண்ணி தண்ணி. ஓய் தண்ணி போடா.
தங்கச்சி, எனக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருக்கிறது, கொஞ்சம் குடிப்பதற்கு தண்ணி கூடம்மா.
வாடா அப்படியே பாத்தீங்களாடியே? என்ன என்ன பாக்காமா ஏன் அடிச்சா நான் தேடல, ரொம்ப நல்லவ நாட்டுக்கு வா. ஏன் நான் நல்லவ இல்லையா? உள்ள வந்து ஏன் நான் துணி மாத்தும் போது எட்டி பார்த்துட்டு அப்ப நல்லவன தெரியல நானு. ஆ எவ்வளவுதான் அடி அடிச்சாலும் எவ்வளவுதான் உதைச்சாலும் தங்கச்சி எனக்கு குடிக்க தண்ணி தாகமா இருக்குது, தண்ணி குடுமான்னு கேட்கிற பாரு. என்ன மாதிரி அக்கா தங்கச்சி வாழ வச்சுன்னு வாழ கத்துக்கிடி இந்த ஊர்ல. அக்கா
தங்கச்சி, ஒரு உடன் பிறந்த அக்கா தண்ணீர் தாகமாக கேட்கின்றாளே, ஒரு தவித்த வாய்க்கு கூட தண்ணி தர மாட்டேங்கின்றாயே.
ஆ
நான் யாரடி? உன் கூட பிறந்த அக்கா தானடி. உனக்கு கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே கிடையாதா?
ஐயோ என் அக்கான்னு சொல்லி அழுவாதம்மா. அப்படியே எனக்கு கீழே இருந்து மேலே வரைக்கும் அப்படியே ஐஸ் கட்டி வச்சா மாரி இருக்கு எனக்கு என் அக்கான்னு சொன்னதும். அன்னைக்கு அந்த புறம் வந்தான்ட்டு உன்னுடைய மகனை ஒரே ஒரு அடிதான் அடிச்சேன். அதுக்கு நீ அந்த புறம் வந்து என்ன மட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சு என்ன அடிச்ச கையை தந்த கை கொஞ்சம் நீட்டு.
தங்கச்சி, நான் அடித்தது தவறு தனமா, என்னை மன்னித்து விட்டு விடுமா.
ஆ நம்மள ஒரே ஏத்து இந்த சின்சிலாக்கு வித்தெல்லாம் காட்டிங்கன்னு வச்சுக்க கோத்த கீழ்ச்சிட்டு போய்க்கினே இருப்பேன். அது அன்னைக்கு யோசிச்சிருக்கணும்டி, என்னடா இது கனகராணி இவ்வளவு அடி அடிக்கிறமே, எவ்வளவு சித்திரவ சேருமே, நாளை பின்ன அவளுக்கு வாழ்வுகளை வந்தா அவ நம்ம என்ன செய்வா ஏது செய்வானுங்க அம்மால அன்னைக்கு யோசிச்சிருக்கணும். இன்னைக்கு யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. என்ன அடிச்ச கையை நீட்ட முடியுமா முடியாதா?
வேணாண்டி வேணாண்டி.
நீட்டுடி நீட்டுடி நீட்டு.
அம்மா அம்மா. தங்கச்சி, இந்த அக்காவின் கரத்தின் மீது அம்மா அடிக்கின்றார். நீ சின்ன சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது நம்முடைய தாய் தந்தை நம்மளை விட்டு இறந்து விட்டார்கள் அம்மா. அப்பொழுது அம்மா பசிக்குதே, அம்மா பசிக்குதே என்று நீ அழுத போதெல்லாம் என் கூட பிறந்த தங்கச்சி உனக்கு பசிக்கிறதா, இதோ ஒரு நொடியில் சாதம் கொண்டு வந்து தருகிறேன் அம்மா என்று உனக்கு அள்ளி அமுதூட்டின கரம் அம்மா. இந்த கரத்தின் மீது அம்மா அடிக்கின்றாய். ஐயா!